எல்லுக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லுக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே.
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்கிறவாய் ஓகநாயகனே சண்முகானம் ஓகநாயகனே
எல்லுக்குள் என்னை போல எங்கும் நிறைந்தவரே, எல்லுக்குள் என்னை போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து அருளும் ஐயா ஓங்கார நாயகரே, முருகா ஓங்கார நாயகரே.
நிறைந்தவாரே.
பாலிகாரா நிக்கிறப்போ நாட்டிலே எந்த கொம்பே அம்பாகச்சிதப்போ எங்க கூட ஒரு நிக்கிது போ நிக்கிது போ. ஏய் நானே எந்த பன்னி மேல் சண்டைன்னு நாட்டிலே எந்த பாடை தாயம் போனு பாடை தாயம் போனு ஏன் இந்த கொம்பே மேல் சண்டைன்னு நாட்டிலே அந்த குமார சங்கு போனு குமார சங்கு போனு ஏன் இந்த பட்டோர மாலைக்கு நாட்டிலே நான் அந்த பாடை தலைவன் போகோனு பாடை தலைவன் போகோனு நானே இந்த தங்காள மாலைக்கு நாட்டிலே இந்த தம்பி சங்கர் ஓனு தம்பி சங்கர் ஓனு. ஏய் நாங்க இந்த கட்டே வருக்கும் அது
சுவாமி
பன்றி போருக்கு போற எந்த காணாவருக்கும் கட்டியலோ
சாமி
காணாவருக்கும் கட்டியலோ நாட்டிலே எந்த தங்கால அம்மாளைக்கு
சாமி சாமி
அப்பா இந்த தாட்டி அனும்போனு தாட்டி அனும்போனு ஏன் இந்த பொன்னால அம்மாளைக்கு
சாமி
நாட்டிலே எந்த போர்வீமம் போகோனு போர்வீமம் போகோனு
சாமி சாமி
நாட்டிலே எனக்கு ஆக்காருக்கு பல்வருகி
சாமி
ஏன் இந்த ஆனந்தம்மா வர ஆனந்தம்மா வரவேணு அப்பா இந்த பட்டோர் கோட்டைக்கு வர ராவணி காட்டுற ஓட்டு.
சாமி.
எங்க செங்கலர வணக்கி எங்க சீக்கிரமா போகணும், எங்க பட்டூர வணக்கி எங்க பணத்தலவன் போகணும் என்று மாறானு மங்க எங்க அண்ணமாரன் அருகா எங்க தங்களோட கோட்டைக்கு எங்க தாத்தையின வாராங்க, எங்க பொண்ணோட கோட்டைக்கோ அங்க புறப்பட்டு வர பாபையே. எங்க எனக்கு அங்க குதிரையோடு வருவாரா எங்க அண்டா கெடுகடுங்க என ஆகாச துல்பறக்கா எங்க பூமி கெடுகடுங்க எங்க பூலோக தத்தளிக்கோ எனக்கு வட்ட கல்லு அந்த கடுக வழியாக எங்க விரலாட வட்ட கல்லா எங்க அண்ணவாரன் இருக்கோ அங்க விண்ணலாக போகிறது. உலகால வட்ட கல்ல புறமொடி வகையிலே அந்த நல்லா கணக்கிடுங்க கிடுகிடுங்க கிடுகிடுங்க.
மொல்ல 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 சத்தம் போடாதீங்க கண்ணு.
சுபா டேய்
சாமி சாமி
இந்த வல்ல சவத்தாளி இந்த வடநாட்டுக்காராளே
சாமி சாமி
கெட்டான பலனுடைய இந்த இளையதம்பிகாராளே
சாமி சாமி
தங்கார அரண்மனைக்கு நாட்டிய முறையில ஏப்பா நாட்டு முறை எத்தனையோ, நல்ல முறை எத்தனையோ,
சாமி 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 சாமி
இந்த மக்க முறை எத்தனையோ, இந்த மனக்குறை இருக்குதுன்னா பொதுவான கணக்கு இந்த பூமியில் எழுதுண்டா.
சாமி சாமி சாமி. சந்தோஷம் சாமி.
பொதுவான கணக்கு பூமியில் எழுதுண்டா.
ஆமா சாமி, ஆ சொல்லியிருப்பாங்க சாமி.
அன்னமாகரன்னரு இந்த வகரண்டு சமத்தரு
சாமி சுவாமி
இந்த மன்னருஞ்சங்கரு இந்த போர்க்காலத்து அண்ணருக்கும் வீரவணக்காடு
சாமி சாமி சாமி
வேட்டையாட வரையில
சாமி
இந்த வளநாட்டு கோட்டை விட்டு
சாமி
இந்த வாழ்வு வரையில ஏப்பா நாங்க காரம் பொறுக்காதோ காராள அண்ணமாரோடா அந்த பொறுக்காதோ நம்ம சூரிய குலத்துல பிறந்ததையோ
சாமி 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 சாமி
தங்கங்கிளி வேட்டை கரணியில் ஆடையில ஒன்னுங்கிளி வேட்டை பூமியில விளையாடையில மக்களுக்கு
சாமி. ஆம் சாமி. சரிங்க சாமி. சாமி
இந்த மாளிகையில வந்ததுடா.
சாமி சாமி.
இந்த குழந்தை கணக்கு இந்த கோட்டையில வந்தது.
சரிங்க சாமி.
கண்ணன் கணருக்கோ அந்த சின்ன சிறுசுக்கோ விளையாட்டு பிள்ளையாட்ட வேடிக்கை பார்த்தாங்க.
சாமி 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 சாமி
சபா நல்ல மரத்துல நல்ல மரத்துல நிறைய விழுந்ததுடா. ஆனா வாழுமே கண்ணு வளமான வயிறு வாழுமே கண்ணு வளமான வயிறு அட இளவாளம் தண்டு சுபா இடையூர் வந்து சுபா மூணு தத்து அட மூணு தத்து இருக்குது.
சாமி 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 சாமி
தம்பி தங்க தக்காத்தி வெல்லாமனா
சாமி
சுபா தட்டி கேட்க ஆள் இல்லாம தம்பி தங்க போண்டா.
சாமி சாமி. கிளிவேட்டை ஆடும் போது ஆபத்து வந்தது ஏன் தட்டி கேட்கலீங்குது? மூணு சத்து வந்ததுங்க. நாம யார் அது?
முதுக்கணக்கு எழுதிட்டு போற
பொது கணக்கு.
அண்ணன் படுகளோ என்று அறியாம போர்க்களோ இந்த மன்னம் படுகளோ இந்த மாத்தாண்ட போர்க்களோ
சாமி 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 சாமி. இன்னும் ஏதாவது தப்பு வராத பாத்துக்க சாமி எல்லா மக்களுக்கு.
அப்பா என்ற மக்க வதனம் என்ற மாலி வதனமா இருக்கோண்டா.
சாமி. ஆமா சாமி.
குழந்தை வதனம் வாழுமே கண்ணு அட வளமான வயிறு
சாமி சாமி
வாழுமே கண்ணு அட வளமான வயிறு.
சாமி சாமி.
இன்னும் ஒரு தத்து இடையூறம் இருக்குதுடா.
சாமி சாமி. எந்த தத்தா இருந்தாலும் அதை நீக்கி பக்கத்துணையிருந்து பாதுகாத்து வரணும் சுவாமி.
அட தலைக்கு வந்தத தலைக்கு வந்தத தட்டி விட்டுந்தாப்பா ஓட.
சாமி சாமி. சரிங்க சாமி.
உயிருக்கு வந்தத ஓட்டி விட்டுந்தா.
ஆ சரிங்க சாமி.
கையெடுத்த மக்களுக்கு கஷ்டம் வந்து நேராம, கழிவடைஞ்ச மக்களுக்கு ஆபத்து வராம
சாமி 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 சாமி.
அட கல்லோத வந்தாலுமே கைதாங்க நான் வரண்டா.
சாமி சரிங்க சாமி.
மலையாத வந்தாலுமே மாறுதாங்க நான் வரேன்.
சுவாமி சாமி சாமி.
அஞ்ச முடி வேண்டாம், அதர முடி வேண்டாம்.
சரி சாமி.
வா இந்த வருகாலம் முடிஞ்சு
சாமி
மஞ்சள் நேரம் முடியும் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் மக்கள் பதனமா இருக்கணும்டா.
சாமி. சரி சாமி, எதா இருந்தாலும் நீ தான் பாதுகாப்பா இருக்கணும். ஆ உன்னை நம்பி இருக்கிறாங்க மக்கள் எல்லாம்.
வண்டி வாகனம், ஆனா வண்டி வாகனம் ஆனா தடம் வலி காத்துல கரட்டு வெள்ளனுடைய விரட்டு எல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா.
சாமி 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 சாமி.
அஞ்ச முடி வேண்டாம்.
சரிங்க சாமி. சரி
இந்த கையெடுத்த மக்களுக்கு கஷ்டம் வந்து ஏறாம, அடிவணிஞ்ச மக்களுக்கு ஆபத்து வராம அல்ல நான் வரேன் போ
சாமி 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 சாமி. சந்தோஷம் சாமி. பொறுமையா போடுங்க.
என்ற கதையும் கருமணத்தை கொண்டாங்கப்பா.
சாமி சாமி.
தடவட்டு நிக்குது. ஆனா மாதாபுர கோட்டை மாறுபட்டு நிக்குது.
சாமி சாமி.
இறைவரம் நிக்குது.
சாமி சாமி.
எரிஞ்சலா நிக்குது. வெளிச்சம் ஆளி வெளிச்சம் இல்லாம மக்கள் எல்லாம் வாரி நிக்கிறோம்.
சாமி.
ஆனா என்ற கோட்டை வெளிச்சம் இல்லாம குழந்தைகள் எல்லாம் வாரி நிக்கிறோம்னு சொல்லி மக்கள் கையெடுத்தாங்க.
சரிங்க சாமி. சாமி சாமி. ஆமா சாமி.
ஏப்பா ஆனா ஏறு எடுத்து பாக்குறதுக்கு ஏறு எடுத்து பாக்குறதுக்கு எனக்கு ஏடு வராம இருந்ததுடா.
சாமி சாமி. சரி சாமி சாமி
என்ற குழந்தைய தட்டி விட்டு தட்டி ஓட்டி தடத்தை பார்க்க சொன்னேன்.
சாமி சாமி.
தட்டி ஓட்டி என்ற தடத்தை பார்க்க சொன்னேன். ஆனா என்ற குழந்தைய ஓட்டி ஓட்டி பார்க்க சொன்னடா.
சாமி. சாமி.
பட்டி மாட்டை கூப்பிடுறா. ஏப்பா சின்னஞ்சிறுசுகோ ஆனா கண்ணுங்கள இருக்கோ. சரிப்பா
எந்திருக்கணும்.
சரிப்பா ஏப்பா நீங்க ஒருத்தர் தான் இருக்கிறீங்க.
போதும் போதும். ஆ சரி போதுங்கண்ணே.
மாலையில வெளிச்சம் இல்லாம மக்கள் எல்லாம் மனமாறி நிக்கிறீங்க. ஆனா கோட்டையில வெளிச்சம் இல்லாம அந்த குழந்தையெல்லாம் மாறாட்டம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி வந்து வருதி கேக்குறீங்க. ஏப்பா மாலையில வெளிச்சம் உண்டு, ஆனா மாலையில வெளிச்சம் உண்டு மக்களுக்கு வாட்டம். கோட்டையில வெளிச்சம் உண்டு என்ற குழந்தைகளுக்கெல்லாம் வாட்டமா தாண்டா இருக்குது. ஏனாத்தா ஏனாத்தா தீபத்தை போட்டுட்டு எண்ணெய் ஊத்துனீங்க. ஆனா தெரிய போட்டு தீபம் போடாம இருந்தா எப்படா வெளிச்சம் கிடைக்கும் உங்களுக்கு? உன்ற கோட்டை வெளிச்சம் இல்லைன்னா ஆனா வார வழியை அடைச்சு போட்டு, ஏப்பா இந்த வார வழியை அடைச்சு போட்டு நீங்க எல்லாம் வாதாடி நிக்கிறீங்க. ஆனா தடத்தை அடைச்சு போட்டு நீங்க தடுமாறி நிக்கிறீங்கப்பா. தாயாரோட கோட்டை, இந்த தாயார் கோட்டை விட்டு வெளியே வரக்கு வழி இல்லாம கும்பிட்டு இருக்கிறாப்பா.
அதுக்கு என்ன சாமி வழிமுறை அதை சொல்லிக்குங்க.
அத்தா ஏனாத்தா தடத்தை அடைச்சு போட்டீங்க, தடத்தை அடைச்சு போட்டீங்க, தாயார் தடுமாறுறப்பா.
ஆ ஏன்னா தெரியாம செஞ்சிருப்பாங்க. சரி சாமி.
ஆனா வழி அடைச்சு போட்டீங்க, என்னோட தாயார் வாழ நிக்கிறாப்பா.
சாமி சாமி
ஆமா
இரு இரு. ஏன் சாமி அந்த எது அதை எடுத்துக்கு இது வேற வைக்க வைக்கணுமா?
ஏனாத்தா அட இருக்கிற இடத்துல இருந்தா எல்லாம் நல்லா இருக்கு.
தெளிவா சொல்லிருங்க சாமி. சாமி சாமி.
அட இடம் மட்டும் இடம் மாறினா அட இடையூறு தாண்டா, இடையூறு தாண்டா வரு.
சரி சாமி.
ஏண்டா இடத்தை விட்டு இடம் மாறினா அட இடையூறு தான் வரு.
சாமி. சரிங்க சாமி.
நீங்க அந்த மாலையில வெளிச்சம் இருக்குதுடா, மாலை வெளிச்சமா தான் இருக்குது.
ஆ சாமி.
என்ற மாதா வெளியே வரக்கு வழி இல்லை, கோட்டை வெளிச்சமா தான் இருக்குது. அந்த குழந்தை குழந்தைக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறா. அதனால சபா
அதுக்கு என்ன சாமி பண்றது?
என் தாயார குளிர் வச்சீங்களா? குளிர் வச்சீங்களா? ஏத்தா உங்களுக்கு அங்க கோயிலுக்கு ஏறு வழியா? ஏத்தா ஏடு எழுதியிருக்கணுமே, ஏடு எழுதியிருக்கோனே.
அத்தா கவலை இல்லாம இருங்கோ, உங்களுக்கு கவலை நான் நீ கொடுக்குறேன். வாட்டம் இல்லாம இருங்கோ, வழி நான் காட்டுறேன். ஆனா பெருசா இல்லா டீமு, பெருசா இல்லா டீமு, அட சிறுசாவாவது அட இருக்கிற இடத்துல என் தாயார் இருக்கிற இடத்துல அட எடுத்து கட்டுங்கடா. என் தாயார் இருக்கிற இடத்துல எடுத்து கட்டுங்கடா. இடையூறு வராம நான் பாத்துக்கிறேன். ஆமா, வழி அடைச்சு போட்டீங்கடா, வழி அடைச்சு போட்டீங்கடா.
இருக்கிற இடத்துல
அதனாலதான் வம்பு பட்டு நிக்குது, வேற ஒண்ணும் இல்லை. தாயார் தடம் இல்லாதனாலதான் தடுமாறி நிக்கிறாடா.
முதல்ல எப்படி இருந்தால் அது மாதிரி கட்டி
அதனால என்ற கண்ணன் கலந்து தெரியாம பண்ணி போட்டாங்க, ஆனா அறியாம பண்ணி போட்டாங்க மக்கள், அது ஆபத்தா முடிஞ்சு போச்சு. இருக்கிற மக்களுக்கு அட இருக்கிற மக்களுக்கு இடையூறு வராம இருக்கணும், கையெடுத்த மக்களுக்கு கஷ்டம் வந்து நேராம இருக்கணும்னா அட இருக்கிற இடத்த எடுத்து கட்டுங்கடா. இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்த எடுத்து கட்டுங்கடா. இல்லைன்னா வழிய வழியை நான் காட்டியாச்சு, வழியை காட்டிட்டேன். மக்கள் எல்லாம்
ஒன்று சேர்ந்து பண்ணிக்கோங்க.
காரியமெல்லாம் பத்து பேர் சேர்ந்து, ஆனா பத்து பேர் சேர்ந்து பஞ்சையா தெரிஞ்சு பஞ்சையா தெரிஞ்சு ஆத்தாளுக்கு எடுத்து கட்டுங்கடா, கட்டுங்கடா. கட்டாம விட்டீங்கன்னா கஷ்டம் தானே வரும்டா. ஆமா, இறையூர் வந்து இறையூர் வந்து உங்களுக்கு இடைஞ்சலா நிக்குதுடா. ஆமா, மாறுதலை ஆகி மாறாட்டமா இருக்குது. எவ்வளவு சீக்கிரம், ஆனா எவ்வளவு சீக்கிரம் ஒண்ணு சேர்ந்து பெருசா பண்ணா டீமு ஒரு குச்சாவது கட்டி வைங்கடா. குடி விலங்கு போ, மழையாத வந்தாலும் மாறுதாங்க. நான் வரேன். உண்டா
இருக்கிற இடத்துல சிம்பிளாக கட்டிக்கங்க. பொறுமை சாமி, பொறு பொறுமை பொறுமை பொறுமை.
சிவா பஞ்ச கணக்கு ஆனா பாரதத்தில் எழுதிட்டு போற பொது கணக்குடா.
சாமி சாமி சாமி
நாடு செழிக்கு நல்ல மழை பெய்யுமா, ஆனா ஊரு செழிக்கு குற்ற மழை பெய்யுமான்னு சொல்லி மக்கள் இருக்கிறாங்க.
சாமி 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 சாமி
ஆனா பஞ்சத்துக்கு ஒரு மழை, பஞ்சத்துக்கு ஒரு மழை இந்த பார்வையில கூட பெய்யும் போ. பஞ்சமுடி வேண்டாம். மூணு கலசம் இருக்குதுடா, மூணு கலசம் உனக்கு முத்தான கலசம் இருக்குது.
சாமி சாமி.
ஒரு காடு செழிச்சாலுமே ஒரு காடு காஞ்சாலுமே ஆனா பஞ்சத்துக்கு ஒரு மழை பெய்யும் போ.
சந்தோஷம் சாமி. ம். ஒவ்வொருத்தரா போடுங்க, ஒவ்வொருத்தரா போடுங்க. எங்க வில்லனுக்கு ஜாமகானே எங்க இன்னார வேலையிலே நாங்க பண்ணிய குத்தோனு, நாங்க பங்காயிரம் போறோனு, நாங்க கொம்பர குத்தோனு, அந்த கூரையிரம் போறோனு என்று மேகம் நருகோ எங்க தங்கா இடத்திலேயே எங்க தாட்டின விட வாங்க எங்க பொன்னால் இடத்திலேயே அங்க போர்வில் விட வாங்கி அங்க புறப்பட்டு போகணும் என்று மேதானம் மன்னா அங்க குதிரை மேல் கால் போட்டோம் அங்க குதிச்சோடி வராங்க. எங்க ஆன மேல் கால் போட்டு அங்க அரிச்சனமா வராங்க. எங்க தங்கா இடத்திலேயே அங்க தாட்டின்னு விடங்காக்கோ அண்ணமார் புறப்பட்டு பாரு பாவனியே. எங்க அண்ணரோட வாரம் தெரியும், எங்க அண்டம் கெடு கெடுங்க, எங்க பொண்ணரோட பார்வேகம் அங்க பூலோகம் தளிக்கும். எங்க அண்ணார வேலையில அங்க பட்டூர் கோட்டையிலே அங்க பானாங்கு சாவடியில் எங்க அண்ணன் தூரியிலே அந்த அருங்கலியும் தூங்கையிலே அண்ணன் பொண்ணும் தூரியிலே அங்க பொற்கொடிய உறங்கையிலே அண்ணகர வேலையிலே.
ஆனா ஒன்னா அரண்மனைக்கு இந்த போர்வையம் போகணும். வேலை கொள்ளையாகுது. வேடிக்கை கொள்ள விளையாட்டு கொள்ள.
நாங்க நேரம் வந்து போகும் வெற்றி வேக நாட்டுக்காம நாங்க வீர புரலேக்கி எங்க வங்காளோட மர எங்க வாத்தி வரம் வாங்கி எங்க வாழத்துக்கள் வாங்கி நாங்க போத்தி வரம் வாங்கி அங்க போர்வா கையில் வாங்கி அங்க புறப்பாட்டும் போகணும். இங்க யாருங்க மக்கள் இங்க என்ன வேலையிலே இங்க பொறுமை ஒரு கோணு ஏ இங்க பொன்னார் வாக்கும் மாடா பொன்னாரோட வாக்கும் மீது போதும். எங்க ஆதரிக்க நான் வாரேன், நான் கும்பிட்டோம் மக்களுக்கும் நான் குலதை கிளம்புறேன். எங்க இன்னார வேலையில எங்க இழந்திரு மக்களுக்கு எங்க இழகூரு நாம எங்க நம்புனோ மக்களுக்கு அங்க நடக்க வந்து நாராம எங்க அண்ணமாரன் இருக்கு அதிகாரம் கொடுத்த பாவனியே.
அந்த மாலை அந்த மாலை எடுத்துக்கோ.
பாடி பாடி பாடி
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.